அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பதாவது பாடல். பரகேவலத்து விதானந்தம் பவ சுத்த பல தாக்கர சுத்த பலவிதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய திருவடி புகழ்ச்சி முப்பதாவது பாடலுடைய உரை விளக்கம். நம் பெருமாரின் சுத்த சன்மார்க்க அனுபவமெல்லாம் கழுத்துக்கு மேல் தலையெடுத்து வெளிப்பட்டு பெரும் பயன் வழங்குவது. மற்றவர்களினுடைய அனுபவங்களை எல்லாம் பிண்ட தர கீழ்நிலையிலே தோற்றி தோற்றி மறைவன. தலை நடு ஜோதி பதத்திலிருந்து சர்வமும் உதிப்பதும் ஒடுங்குவதுமாய் இருப்பதால் பத பீடத்திலிருந்து விந்துவும் நாதமும் ஜோதியும் நாதமாய் தோற்றி செயல்படுவனையாம். இந்த நிலை அனுபவம் சுத்த சன்மார்க்கத்திற்கு மட்டும் வாழ்வு தருகின்றது. மற்றவர்களுக்கு நாத வழி சென்று மேல்நிலை அடையும் போது மறதியும் துயிலும் முடிவில் இறப்புமே உண்டாகிவிடும். இதுவரை கடவுள் திருவடி கீழ் மறைந்தவர்கள் எல்லாம் மேற்படி பரநிலையில் புதையுண்டு சூன்யமாய் மறையலாயினர். இந்த நிலையை பர கேவலத்து விதானந்தமாம், அதாவது மேலான நிலையிலே இரண்டர கலந்து மறையும் போது ஒரு கண அனுபவமே மின்னல தோன்றி சூன்யமாகி விடுமா. பரதர கர பத இக்ர பதக்கர திருவடியின் கிரவித்து கொள்ளும் நிலைக்கு மாறாக ஆழ செயலால் வாழ்விக்க மேற்படி கேவலத்து வித நிலை மறைந்து ஒழியாது. அத்து விதானந்த வாழ்வு கொண்டு நிலவுவதற்கு அருட்செயலை பரவ கேவலத்து விதான உயர்ந்த இறை அனுபவம் ஒன்றிய அக ஒடுங்க நிலையிலிருந்து கிளம்பி புறத்திலே.